வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து சேலம் மாவட்டத்தில் அம்மாப்பேட்டைங்கிற ஒரு ஏரியா பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு நடுவில் அமைந்துள்ள ஒரு சின்ன விவசாய இடம், 1 ஏக்கர் இடம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மல்லிகைப்பூ விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் அங்கே வந்து தென்னை மரங்களும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இங்கே வந்து அவங்க ஆல்ரெடி இபியில் ஒரு 2 HP solar water pump ஒரு 500 அடி ஆழத்திலிருந்து அந்த பூந்தோட்ட சர்வீஸில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட கரண்ட் பில் ரொம்ப அதிகமாக வந்ததுனால நம்மளை solar அமைக்கணும் அப்படின்ட்டு டேரெக்டாக வீடியோவை பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் அவங்க இடங்கத்தை வந்து நேரடியாக போய் பார்த்து அங்கே அவங்களுக்கு இருக்கிற மோட்டரை எடுத்துட்டு புதுசாக ஒரு 2 HP solar PMSM motor installation பண்ணி அதற்குரிய பேனலை எரெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து 500 அடிக்கு 2 HP erection பண்ணி மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே நாம பயன்படுத்தியிருந்த பேனல் 25 வருஷம் வாரண்டி உடையது. அது போக நம்ம பயன்படுத்தி கொடுத்திருந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி உடைய PMSM technology motor. அது போக நம்ம இங்கே வந்து டிரைவ் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். அந்த டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா mobile on off, dry run protection இப்படி எல்லாமே இன்பில்டாகவே வரக்கூடியது. அந்த டிரைவுக்கும் நம்ம 3 வருடங்கள் வாரண்டி கொடுக்குறோம். இது போக ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் கொடுக்குறோம். உயரமான ஸ்ட்ரக்சர், இடிதாங்கி, எர்த்திங் இப்படி எல்லாமே ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாய இடங்கள்ல வந்து பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அங்கே வந்து borewell கிணறுகளுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இதே போல solar water pump அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 500 அடிக்குரிய ஆல்ரெடி அவங்க பழைய மோட்டரை எடுத்துட்டு அதில் நம்ம புது மோட்டரை இன்ஸ்டால் பண்ணி borewell பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கிறோம். அந்த ஸ்ட்ரக்சரோட அமைப்பை பாருங்க, நல்ல உயரமாக GA pipe வச்சு தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 500 அடி ஆழத்துல இருந்து 2 HP solar water பம்ப்ல இருந்து வரக்கூடிய தண்ணியோட ப்ரெஷரை பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 1 இன்ச் டெலிவரி ஃபுல் ப்ரெஷராக நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இதுபோல் உங்க இடங்கள்ல நீங்க வந்து விவசாயம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா அங்க கரண்ட் இழுக்க முடியாம இருக்கு, இல்ல ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதுவும் இல்லாம வந்து பூந்தோட்ட சர்வீஸ்ல தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வீடியோல தெரிஞ்ச நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்க இடங்களுக்கு வந்து என்ன அமைச்சா கரெக்டா இருக்குங்கிறத ஃபர்ஸ்டே கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க இடத்துக்கு வந்து புதுசா solar water pump அமைச்சு கொடுக்குறோம். இந்த solar water pump வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாரண்டி உடையது, அதிக நாள் உழைக்கக்கூடியது. தமிழ்நாட்டில் நம்ம வந்து ஒரு 1000 பம்ப் வரை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருப்போம். அதிகப்படியான வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ண கேடெக் solar மூலியமா நீங்கள் உங்களோட புது வாட்டர் பம்ப் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல சர்வீஸும் நல்ல கேரண்டியும் நல்ல ப்ராடக்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது, இந்த தண்ணியோட அளவு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.